ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி நம்ம வந்து கிராமத்து சைடு உப்புக்கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது கிராமத்தில் தான் நான் கற்றுக்கிட்டேன், ஒருத்தர் ரிலேட்டிவ் வீட்டுக்கு போயிருந்தப்ப. ஃபஸ்ட்டு வந்து சின்ன வெங்காயம் நல்லா பொடி பொடியாக நறுக்கிக்கணும். சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகாய், பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாத்தையும் வந்து ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். சிக்கன் வந்து ஒரு 3/4 கிலோ அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கடாயில் கொஞ்சம் தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஆயில் வந்து நிறையா இருக்கிற மாதிரி ஊற்றிக்கலாம். தெரியுதா நான் எவ்வளோ ஆயில் ஊற்றிருக்கேன்னு சொல்லிட்டு? ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஆயில் நிறையா ஊற்றிட்டு இப்போ வந்து நம்ம அந்த பிரியாணி ஐட்டம்ஸ், அந்த சோம்பு, பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை அதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அதெல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டு ஒரு 2 மினிட்ஸ் வந்து நல்லா வணக்கிடலாம். இது வந்து நம்ம பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். பேச்சுலர்ஸ் எல்லாம் சீக்கிரமாக ஒரு 2 மினிட்ஸில் இது வந்து செஞ்சிடலாம். சமைக்கவே தெரியாதுங்கிறவங்க கூட இது வந்து 2 மினிட்ஸில் செஞ்சிடலாம். அதிகமான பொருள்லாம் எதுவும் போடுறதில்ல, பட் டேஸ்ட்டும் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயமும் பூண்டும் கழுவி நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு இது வந்து எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கிறனால ஃபஸ்ட்டு போடும்போது தெறிக்கும், கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் எல்லாமே ஆட் பண்ணிட்டேன். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். இதுக்கு இப்போ நீங்கள் சின்ன வெங்காயம் போடுறதுக்கு பதிலாக பெரிய வெங்காயம் போட்டுறாதீங்க, டேஸ்ட்டு கிடைக்காது. இதில் டேஸ்ட்டே பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயமும் பூண்டு மட்டும்தான். சின்ன வெங்காயம், பூண்டு, இந்த பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாமே சேர்ந்து தான் அந்த டேஸ்ட்டே வரும். பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கழுவி வச்சுருக்கிற வெங்காயத்தை வந்து பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நான் ஃபுல்லாக வெங்காயம், பூண்டு எல்லாமே போட்டுட்டேன். போட்டு கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் வந்து வதக்கி விட்டுட்டு இதுக்கு நம்ம மிளகாய் இன்னும் போடவே இல்லை. நான் கட் பண்ணி வச்சுருக்கிற மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு 5-6 மிளகாய் தான் நான் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் மிளகாய் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் இந்த வெங்காயம் வணங்குற அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நல்லா ஒரு டைம் வணக்கி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இதில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வேணும்னா குண்டு மிளகா ஆட் பண்ணிக்கலாம். குண்டு மிளகா தான் இதில் டேஸ்ட்டு கிடைக்கும். பட் இன்றைக்கி எனக்கு குண்டு மிளகா கிடைக்காததுனால நான் வரமிளகா போட்டிருக்கேன். போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். அப்புறம் நான் எங்கள் வீட்டில் சாய் பையனுக்கு கொடுக்கறதுனால, குழந்தை இருக்கிறதுனால கொஞ்சம் கம்மியான காரம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். பட் வந்து கொஞ்சம் நல்லா நீங்கள் குண்டு மிளகாலாம் நிறையா போட்டிங்கன்னா நல்லா சூப்பராக காரமாக ஸ்பைஸியாக செம்மையாக இருக்கும்.
பாருங்கள், இப்போ கண்ணாடி பதத்துக்கு வணங்கி வந்துருச்சு வெங்காயம். இப்போ நம்ம வந்து கழுவி வச்சுருக்கிற சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நான் கழுவி வச்சுருக்கிற சிக்கனை ஆட் பண்ணிட்டேன். இதுக்கு கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் போட்டால் போதும், நிறைய போட வேண்டாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டு வெங்காயம் வணங்குறதுக்கு உப்பு போட்டிருக்கோம், அதனால் அதை கணக்கு பண்ணி நீங்கள் கரெக்டாக போட்டுக்கோங்க. போட்டு கொஞ்சம் வணக்கி விட்டுறலாம். இப்போ வணக்கி விட்டோன்னே கொஞ்சம் தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் போட்டால் போதும். மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் கலர் கொடுக்குறதுக்கு தான் காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். நம்ம இப்போ பெரட்டும் போதே கறி பாதி வெந்துடும். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும், நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். நம்ம குழம்புக்கு ஊற்றுற மாதிரி கிரேவி ஊற்றுற மாதிரிலாம் ஊற்ற வேண்டாம். இது ஆல்ரெடி நம்ம பெரட்டும் போதே பாதி வெந்துட்டனால நம்ம இப்போ வந்து கொஞ்சமாக அந்த சிக்கனில் கொஞ்சம் தண்ணி இருக்கிற அளவுக்கு ஊற்றிக்கிட்டால் போதும். இப்போ மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு மூடி வச்சுட்டு 2 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு வந்து நல்லா கொதிச்சுட்ருக்குது பாருங்கள். இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம மறுபடியும் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இதில் டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், பூண்டு, அந்த குண்டு மிளகா தான் ஃப்ரெண்ட்ஸ். அதை கரெக்டாக வாங்கி போட்டுக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸ் நல்லா பெரட்டி விட்டுட்டு மறுபடியும் நான் மூடி போட்டு மூடி வச்சேன். ஒரு 5 to 10 minutes நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணும்போது பாருங்கள், தண்ணி எல்லாமே வத்திருச்சு, ஆயிலெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வணக்கி விட்ருங்க. ஃபைனலாக வணக்கி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு சிக்கன் நல்லாவே வெந்துருச்சு, தண்ணியெல்லாம் வத்திடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம் நம்ம. நான் வந்து ஒரு கையிலே வீடியோ எடுத்து செஞ்சதுனால கொஞ்சம் நிறையா நேரம் ஆகிடுச்சு. பட் இது வந்து நமக்கு ஒரு 2-3 மினிட்ஸில் 2 மினிட்ஸில் நம்ம செஞ்சிடலாம். இன்றைக்கி சண்டே வேறு. சிக்கன் எடுத்து இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிவிட்டு. இது இன்றைக்கி என் பையனுக்கு கொடுக்குற, அவன் எப்படி இருக்குன்னு சொல்கிறான்னு பாருங்கள்.
சூப்பராக இருக்குது.
சிக்கன் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கும் ஹாப்பியாக இருக்கும். கண்டிப்பாக சூப்பராக வரும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.